மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி.
அன்னைக்கு சொல்லிட்டேன்.
திருக்கையிலாய். சொல்லுங்க. நானாக தானுங்க சேர்த்து விட்டேன், ஆள் இல்லை,
சரி.
ஒரு பிள்ளை தானே இருக்குது நம்மக்கிட்ட. அவன் வந்து அவனுங்க எதைத்தான் விரும்புகிறானுங்க? பாட்டை விட எதுதான் லைவாக போகுது.
பாட்டை பண்ணலாம் ஐயா.
ஆமாம்,
இது வைணவத்தில் பண்ணலாம்.
பண்ணணும்.
அந்த பாவனைகள் நல்லா பண்ணலாம்.
ஆமாம், நல்லா பண்ணணும். ஆமாம், நல்லா வருது அவளுக்கு.
வைணவ பாவனை நல்லா இருக்கு.
எது வரைக்கும் வந்தீங்க?
ரெண்டாவது
தோல் நோக்கத்தில் ரெண்டாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதிட்டோமா?
முடிச்சு.
அதையும் முடிச்சிட்டோம். அதில் வந்து இந்த பிரபஞ்ச சுத்தி அதில் இருக்கிறத பார்த்துருக்குறோம். அதனால தான் பிறந்து இறந்து ஆழ்தல் நீக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மந்திரத்துக்கான பொருள் எழுதலாம். மூன்றாவது மந்திரம் பொருள் பற்றி என்று தொடங்குகிற மந்திரம். அது வந்து அது எழுதுங்க. பூஜைக்குரிய பொருட்களை கொண்டு செய்கின்ற வழிபாடு போல தோன்றுவதற்காக அல்லது தோன்றும்படியாக கண்ணப்ப நாயனார் செருப்பு பொருந்திய தனதுடைய சிவந்த பாதத்தை இறைவன் திருமேனியில் வச்சார். பெரிய புராணத்தில் வருதில்ல, கண்ணை எங்கே வைக்கணுங்கிறதுக்காக வச்சார்ல, வைத்தார். இறைவனுக்குரிய அபிஷேக நீரை தன் வாயை கலசமாக கொண்டு எடுத்து வந்தார். புலால் உணவை இறைவனுக்கு கொண்டு வந்தார். அன்போடு இது இறைவனுக்கு ஏற்றது என்று கொடுத்தார். இறைவன் அதனால் மனம் குளிர்ந்தார். அங்கேயே கண்ணப்பருக்கு அருள் வழங்கப்பட்டது. அதை பாடி நாம் தோள் நோக்கம் ஆடுவோம். குறிப்புரை: கண்ணப்பர் பூஜை ஆகமங்கள் கடந்த அன்பு வழிபாடு. மற்றவர்களுடைய பூஜை உரிய பொருட்களை கொண்டு ஆகம நெறியில் செல்லும் பூஜை.
கண்ணப்பர் குற்றங்களை நினைக்காதவர், அதனால் குற்றங்களை நினைக்காத அன்பர், அதனால் அவருடைய பாதங்கள் சீரடி எனப்பட்டது. சேடு, சேடு என்ற சொல்லுக்கு அழகு அல்லது நன்மை என்று பொருள். இங்கு இரண்டு வகையான பூஜைகள் சிந்திக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று பொருளை கொண்டு விதிப்படி செய்வது, இன்னொன்று ஆகம வழிபாடு. இன்னொன்று ஆகம வழிபாடு. இந்த பொருள் பற்றி செய்கின்ற எல்லாமே சரியகிரியில் அடங்கும். சரியகிரியை தவத்தில் அடங்கும்னு வச்சுக்கோங்களேன். எதில் அடங்கும்? தவத்தில் அடங்கும். ஆனால் அன்பால் செய்யப்படுவது ஞானத்தில் அடங்கும். இங்கு ஞானத்தால் செய்யப்பட்ட கண்ணப்பருடைய பூஜையை இறைவன் சொல்லுகிறார், மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். உரையாசிரியரும் சீரடி என்பதற்கு குற்றம் கருதாத அன்புடைய கண்ணப்பருங்கிறார். சீரடிங்கிறதுக்கு என்ன பொருள் சொல்றாரு? குற்றம் கருதாத அன்புடைய கண்ணப்பர் திருவடிங்கிறார். இந்த கருத்துக்கள் எல்லாமே இந்த தலைப்பில் போய் அழகாக பொருந்தி கொள்ளும். என்ன சுத்தி? பிரபஞ்ச சுத்தியில் போய் பொருந்தி கொள்ளும். சேக்கிழார் பெருமானும் கண்ணப்பருடைய வரலாற்றை சொல்லும்போது பெருகு சோபானம் ஏரி என்று தான் சொன்னார். பெருகு சோபானம் ஏரின்னு தான் சொன்னார். கண்ணப்பர் மலை ஏறுவதற்கு முன்பு பன்றி வேட்டை ஆடுகிறார். அவர் கூட இருக்கிற நாணன் காடனையெல்லாம் ஆணவம் கன்மம் என்று மலங்களாகத்தான் சொல்கிறாங்க. அந்த அவர் கூட ரெண்டு பேர் போடுறாங்க, நாணன் காடன், அவங்களையெல்லாம் எதாத்தான் சொல்லியிருக்கிறாங்க, மலங்களாகத்தான். பன்றி வந்து ஆணவ மலம், மாயை கன்மம் என்று மலங்களோடு ஒப்பிட்டு சொல்கிறாங்க. எனவே கண்ணப்பருடைய வரலாற்றை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கிடணும். நமக்காக, அவருக்காக இல்லை, கண்ணப்பருக்காக இல்லை. முன்பகுதி பிரபஞ்ச சுத்தி இல்லாத நிலை. பன்றியை வேட்டையாடுறார்ல, வேட்டையாடும் போது இது இறைவனுக்குன்னு அவருக்கு என்ன செய்யாது? அவர் வேடர்குல தலைமை பொறுப்பு ஏற்கிறார்ல, அவனுக்கு முத வேலை என்னது? கொலை பண்ணுறது தான். விலங்குகளை என்ன செய்யணும்? அதுக்கு தயாராகிறார்ல. ஆனால் இந்த மலை ஏறி பெருகி சோபானம் ஏறி அவர் இறைவன் மேல் அன்பு கொண்டு பூஜை செய்கிறவராக மாறுகிறார். அதனால் இது எந்த தலைப்பில் போய் கரெக்டாக மேட்ச் ஆகுது? பிரபஞ்ச சுத்தி. கண்ணப்பர் பூஜிக்கும் போது பிரபஞ்ச சுத்தியில தான் இருக்கிறார். அது ரொம்ப அழகாக பொருந்தும் அவருக்கு. அவர் வந்து அந்த வேடர் குலத்துக்கு தலைவர், அந்த பிரபஞ்சத்துக்கு தலைவர். கூப்பிடும்போது என்ன சொல்கிறாரு? மறுக்கிறார். நீ வந்து வேடர்குல தலைவனாக இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொந்தக்காரங்கெல்லாம் வந்து அழைச்சும் கூட என்ன செய்கிறாரு? மறுக்கிறார். அவர் அது போகலை, நம்ம வேடர்களை காப்பாற்றணும், நமக்கு கடமை இருக்குது, போர் செய்யணும், அந்த உணர்வெல்லாம் அவருக்கு என்ன செஞ்சுட்டு போயிட்டு போய்விட்டது. அதனால் அது நேரடியாக அந்த தலைப்பில் பிரபஞ்ச சுத்தியில் போய் பொருந்து கொள்ளும், பொருந்தி கொள்ளும் என்பதை ஏற்றுக்கொள்ள நாம் அங்கே புரிஞ்சுக்கிடணும். இன்னும் நாம் அந்த அடிப்படையிலே சிந்திச்சோம்னா கண்ணப்பருடைய பூஜை இறைவனுக்கு பிடித்தது போல நம்முடைய பூஜையும் இறைவனுக்கு பிடிக்கணும்னா என்ன சுத்தியில் பண்ணணும்?
பிரபஞ்ச
நாம் எதோட தான் பண்ணிகிட்ருக்கோம்? நம்ம பிரபஞ்ச அசுத்தத்தோடு பண்ணிகிட்ருக்கிறோம். அசுத்தோட நாம் வந்து நாம் பூஜை பொருளெல்லாம் சுத்தம் பண்ண வேண்டி இருக்குதுல்ல. அப்போ நாம் அசுத்தமாக இருக்குங்கிறது உறுதியாயிட்டில்ல. நம்ம அசுத்தமாக இருக்கிறதுனால தானே பூஜை பொருளெல்லாம் என்ன செய்ய வேண்டியிருக்குது? சுத்தம் பண்ண வேண்டியிருக்குது. உண்டா இல்லையா? அப்போது கண்ணப்பர் பூஜை போல் நம்முடைய பூஜைகளும் ஏற்கப்பட வேண்டும் என்றால் கண்ணப்பர் பூஜை போல் நம் பூஜை ஏற்கப்படாது, அது வேறு விஷயம். நம்முடைய பூஜை உயர்ந்ததாகணும்னா என்ன சுத்தி வேணும்?
பிரபஞ்ச சுத்தி.
பிரபஞ்ச சுத்தினா என்னது? 36 தத்துவங்கள் அறியப்பட்டிருக்கணும். 36 தத்துவங்கள் சடம் என்று அறியப்பட்டிருக்கணும். 36 தத்துவங்கள் பற்று விடணும். கண்ணப்பருக்கு இந்த உயர்ந்த நிலை எப்போ வந்தது? பற்று விட்டதுனால. அப்பாவை மறந்துட்டாரு, அம்மாவை மறக்கிறாரு, எல்லாம் அந்த முன்னை அவனுடைய நாமம் கேட்டால் நிலைக்கு யார் வந்துட்டார்? கண்ணப்பர் வந்துட்டார். முன்னை அவனுடைய நாமம் கேட்டால் மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டால். கண்ணப்பர் அவள் அவள்ல கண்ணப்பரை போட்டு பாருங்க. பின்னை அவனுடைய ஆறுர் கேட்டால் பேர்த்தும் அவனுக்கு பிச்சி ஆனாள். அதாவது இறைவா உனக்கு பசியாக இருக்கிறா, நான் போக போகிறேங்கிறாரு. நான் போனால் நீ தனியாக இருப்பா, போக மாட்டேங்கிறாரு. கட்டி பிடிச்சி அழுறாரு, கட்டி பிடிச்சி அழுறாரு. பிறகு அதே மாதிரி இறைவனுக்கு நடக்கிறதெல்லாம் தனக்கு நடந்ததா, அந்த ரத்தம் நின்றுச்சுன்னா குதிக்கிறாரு, ரத்தம் வந்துச்சுன்னா அழுறாரு. அந்த இடத்துக்கு யார் போயிட்டா? கண்ணப்பர் போயிட்டார். அதுதான் அந்த இடத்துல நம்ம வந்து முன்னை அவனுடைய நாமம் கேட்டால் மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டால் பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால் பெருத்தும் அவனுக்கு பிச்சியானால் அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள். கண்ணப்பர் நீத்தார். அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றால் அகலிடத்தால் ஆச்சாரத்தால் தன்னை மறந்தாள். தன்னை மறந்தது யாருக்கு தான் நேரே பொருந்தோம்? ஃபஸ்ட்டு திருநாவுக்கரசருக்கு பொருந்தோம். திருநாவுக்கரசர் தன்மேல் வைத்து பாடியது. அடுத்து கண்ணப்பர் தன்னை மறந்தால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே.
தலைவன் தாளே.
கடைசியில் இறைவனுடைய கலக்கிறார். அதனால் அது முழுவதும் அந்த பிரபஞ்ச சுத்திக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம் எது? இந்த பொருள் பற்றி செய்கின்ற பூசனை. பொருள் பற்றி செய்கின்ற பூசனை போல் விளங்க செருப்புற்ற சீரடி. நீங்கள் இந்த கண்ணப்ப நாயனார் புராணத்தில் போனால் இந்த வரிகள்லாம் அப்படியே வேற வடிவத்தில் இருக்கும்.
கண்ணப்ப நாயனார் புராணத்தில் போனீங்கன்னா இந்த வரிகளெல்லாம் வேறு வடிவத்தில் அங்கே இருக்குது. இந்த வரிகள் எல்லாமே இருக்குது. அதை விட முக்கியம், நம்ம கோயிலில் பெரிய புராணம் நடத்தும்போது கண்ணப்ப நாயனார் புராணம் நடத்தும்போது கண்ணப்ப நாயனார் புராணம் மட்டும் நடத்தலை. 11ஆம் திருமுறையிலிருந்து கண்ணப்ப நாயனார் வரலாறை சொல்லுகின்ற 2 பதிகம் இருக்குது. கண்ணப்பர் திருமரம் யார் எழுதுனது? நக்கீரர் எழுதிய ஒரு பகுதியையும் 2 பகுதியை ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்து தான் நடத்தினேன். நடத்த நடத்த அங்கே பார்த்துக்கிடுங்க, இங்கே பார்த்துடுங்க, இங்கே பார்த்துடுங்க அப்படி நடத்தணும். நான் சொல்கிறது 10 வருஷத்துக்கு, நான் சொல்கிறது ஒரு 7-8 வருஷத்துக்கு முந்தி.
இல்ல, அதுக்கப்புறம் ஒரு தடவை நடத்துனீங்க.
அதுக்கு பிறகு நடத்தணும்.
காரு திருமரம்.
கண்ணப்பர் திருமரம் வீட்டில் போய் எடுத்து பாருங்கள். இந்த மந்திரத்தை வச்சுடுங்கங்க. வீட்டில் போய் கண்ணப்பர் திருமரம்னு இருக்கும். 11ஆம் திருமுறையில் 2 திருமரம் வரும். கல்லாடனார் எழுதினது 1, நக்கீரர் எழுதினது 2 சார். இதில் இருக்கிறது அப்படியே அங்கே இருக்கும். எதில் இருக்கும்? 11ஆம் திருமுறையில் இருக்கும். அதைத்தான் சேக்கிழார் என்ன செய்கிறாரு, தன்னுடைய பெரிய புராணத்தில் கண்ணப்பர் வரலாற்றில் கொண்டு போய் அப்லோட் பண்ணுறார். அதையெல்லாம் எடுத்து நம்ம படித்து கண்ணப்ப நாயனாரை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் நிறைவு செய்வோம். அடுத்த வகுப்பில் சந்திப்போம். சிவாய நம. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகளை எல்லாம் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளா என்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம. சிவாய நம.